வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கேரளா லாட்டரிக்கான ஃபார்முலா மெத்தேடு தான் நம்ம சேனலில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நம்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் நம்பர்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ரெகுலராகவே வந்து கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு ஆப்போசிட் எண்ணுன்னு சொல்லக்கூடிய எண்களை தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். அதாவது இப்போது நமக்கு ஏ போர்டில் ஒரு நம்பர் அடிக்கிறாங்கன்னா அந்த நம்பருக்கு அப்புறம் அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் மூணே நம்பர் தான் திரும்ப திரும்ப நமக்கு ரொட்டேஷன் ஆகி வரக்கூடிய நம்பர். அந்த நம்பர்ஸை தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா வாங்க பார்க்கலாம். அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா இப்போது நமக்கு 0 வருதுன்னு வச்சுக்குவோம். 0வுக்கு அப்புறம் வந்து ஏ போர்டில் 2 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 1 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 5 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நமக்கு ஆப்போசிட் எண்ணுன்னு சொல்லக்கூடிய எண்கள். நம்ம வந்து 0விலேருந்து 9 முடிய எந்த எந்த நம்பர்ஸுக்கு அடுத்தபடியாக இந்த நம்பர்ஸு தான் நமக்கு வரணும், இதுதான் ஆப்போசிட் எண்ணாகவும் நமக்கு இருக்குது. பார்த்திங்கன்னா அதே மாதிரி இதை வந்து நீங்கள் டியருக்கான ரிசல்ட்டுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், கேஎலுக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். அதிகமாக பார்த்தீங்கன்னா நமக்கு கேஎலுக்கு ஃபுல்லாகவே வந்து வின்னிங் கிடைக்கும். டியருக்கும் பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். டியருக்கும் வந்து நமக்கு அதிகமாக வந்து வின்னிங் கிடச்சிக்கிட்டு இருக்குது. எந்த ஒரு ரிசல்ட்டுக்காக இருந்தாலும் இதுதான் நமக்கு ஆப்போசிட் எண்ணாக வரக்கூடிய எண்கள் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 1 வருதுன்னா 1க்கு ஆப்போசிட் நம்பர் வந்து 4 6 0 இந்த நம்பர் தான் அடுத்தபடியாக நமக்கு ரிசல்ட்டாக வந்து வரும். பார்த்திங்கன்னா நம்ம இந்த மெத்தேடை வச்சு ஆல் போர்டு நம்பர்லாம் வந்து சிங்கிள் நம்பராகவே எடுத்து தொடர்ந்து வின்னிங் எடுக்க முடியும். எல்லா நம்பர்களுமே இந்த மெத்தேடை வந்து பயன்படுத்திக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த நம்பர்ஸை வந்து அப்படியே ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா நம்பர்களுமே வின்னிங் எடுக்க பயன்படுத்திக்கலாம். பார்த்திங்கன்னா அதாவது ஏ போர்டில் இப்போது நமக்கு 2ஆம் நம்பர் வருதுன்னா 2க்கு அப்புறம் வந்து 0 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 5 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 9 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த போர்டில் எந்த நம்பர் வருதோ அந்த நம்பருக்கு ஆப்போசிட் என்ன வரக்கூடிய நம்பர்ஸ் வந்து மூணே நம்பர் தான். அந்த 3 நம்பர்ஸ் தான் அடுத்தடுத்து அடுத்து நமக்கு ரிசல்ட்டாக வரும். 30 நாள் ரிசல்ட் வருதுன்னா இந்த மெத்தேடில் இருந்தே நமக்கு 25 நாள் 20 நாள் நமக்கு ஃபுல்லாகவே வந்து பாஸ் ஆயிரும். பார்த்திங்கன்னா எல்லா நம்பர்களுமே இதை வந்து கொஞ்சம் கரெக்டாக மேட்ச் பண்ணி வச்சிங்கனாலுமே தொடர்ந்து வந்து வின்னிங் எடுக்க முடியும். எல்லா நம்பர்களுமே பயன்படுத்திக்காங்க. பார்த்திங்கன்னா இப்போது நமக்கு 3 வருதுன்னா 3க்கு ஆப்போசிட் நம்பர் வந்து 8 தான் பவர். சரிங்களா? 3க்கு 6 வரும், 1 வரும். சரிங்களா? இப்போது நமக்கு 4 வருதுன்னா 4க்கு அப்புறம் 1 7 8 இந்த நம்பர்ஸ் தான் வரணும். இதுதான் அடுத்தடுத்து நமக்கு மீண்டும் மீண்டும் ரொட்டேஷன் ஆகி வரக்கூடிய நம்பர்ஸ். அதே மாதிரி இப்போது 5ஆம் நம்பர் ரிசல்ட்டாக வருதுன்னா 5க்கு அப்புறம் 2 8 0 இதுதான் நமக்கு ரிசல்ட்டாக வரும். அதே மாதிரி 6 வருதுன்னா 6க்கு அப்புறம் 9 1 4 இந்த நம்பர்ஸ் தான் அதிகமாக வந்து நமக்கு ரிசல்ட்டில் வந்து கிடைக்கும். இப்போது நமக்கு 7ஆம் நம்பர் ரிசல்ட்டு வருதுன்னா 7க்கு அப்புறம் 4 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 9 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 5 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 7ஆம் நம்பர் ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள், 4 வரும், 9 வரும், அதை விட்டால் 5 வரும். அதே மாதிரி 8 வந்துச்சுன்னா 5 வரும், 4 வரும், 7 வரும். 8ஆம் நம்பருக்கு அப்புறம் வரக்கூடிய நம்பர் வந்து 5 4 7. இப்போது 9 ஒரு போர்டில் ரிசல்ட் வருதுன்னா 9க்கு அப்புறம் 7 0 2 தான் அதிகமாக வந்து நமக்கு ரிசல்ட்டாக வந்து கிடைக்கும். எல்லா நம்பர்களுமே இந்த மெத்தேடை வந்து பயன்படுத்துங்க. 100% வின்னிங் எடுக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மெத்தேடு வந்து ஒரு ரிசல்ட் வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஆப்போசிட் என்ன வரக்கூடிய எண்கள் தான் நம்ம இப்போது வந்து பார்த்தோம். பார்த்திங்கன்னா 0லேருந்து 9 முடிய எந்தெந்த நம்பர்ஸுக்கு இந்தந்த நம்பர்ஸ் தான் அடுத்து வந்து நமக்கு ரிசல்ட்டாக கிடைக்கும். நீங்கள் முன்னாடி நாள் வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டை வச்சு அடுத்த நாள் வின்னிங் நம்பர்ஸ் வந்து எடுக்க முடியும். பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். 93 600 46 847. அதாவது வந்து கேஎலுக்கும் சரி டியருக்கும் சரி ஃபைனல் கெஸ்ஸிங்காக நம்ம வந்து நான் என்ன நம்பர் வைக்கிறேனோ அந்த நம்பர்ஸை மட்டும்தான் ரெகுலராக வந்து நம்ம கெஸ்ஸிங்காக கொடுக்குறோம். விருப்பப்படுற நம்பர்கள் இந்த நம்பருக்கு வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போது நம்ம பவர் எண்களை வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆப்போசிட் பவர் எண்கள்னு சொல்லக்கூடிய எண்களையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா அதாவது வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ஆப்போசிட் பவர் எண்கள் இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிகிறது கிடையாது. இன்றைக்கி ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு ஆப்போசிட் நம்பர்னு சொல்லக்கூடிய நம்பர்ஸ் தான் இந்த நம்பர்ஸ். இந்த நம்பருக்கு அப்புறம் இந்த நம்பர் தான் நமக்கு ஆப்போசிட் எண்ணாக இருக்குது பார்த்திங்கன்னா. இப்போது நம்ம சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களை வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போது நமக்கு 0க்கு பவர் 5, 1க்கு பவர் 6, 2க்கு பவர் 7, 3க்கு பவர் 8, 4க்கு பவர் 9, 5க்கு பவர் 0, 6க்கு பவர் 1, 7க்கு பவர் 2, 3க்கு பவர் 8, 9க்கு பவர் 4. இதுதான் நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள். நமக்கு ஆப்போசிட் பவர் எண்கள்னு பார்த்திங்கன்னா இது வந்து முற்றிலும் வந்து நமக்கு மாற்றி இருக்கும். இப்போது ஆப்போசிட் பவர் எண்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ரிசல்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1க்கு 4 ஆப்போசிட் பவர். 4 வந்தால் 1 வரும், 1 வந்தால் 4 வரும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 2க்கு ஆப்போசிட் நம்பர் 5, 5க்கு ஆப்போசிட் நம்பர் 2, 3க்கு ஆப்போசிட் நம்பர் 6, 6க்கு ஆப்போசிட் நம்பர் 3, 4க்கு ஆப்போசிட் நம்பர் 7, 7க்கு ஆப்போசிட் நம்பர் 4. அதே மாதிரி 5க்கு ஆப்போசிட் நம்பர் 8, 8க்கு ஆப்போசிட் நம்பர் 5, 6க்கு ஆப்போசிட் நம்பர் 9, 9க்கு ஆப்போசிட் நம்பர் 6, 0க்கு ஆப்போசிட் நம்பர் 7, 7க்கு ஆப்போசிட் நம்பர் 0. இதுதான் நமக்கு ஆப்போசிட் நம்பர்னு சொல்லக்கூடிய நம்பர்ஸ் வந்து 8க்கு 1, 1க்கு 8, 9க்கு 2, 2க்கு 9, 0க்கு 3, 3க்கு 0. இதுதான் நமக்கு ஆப்போசிட் எண் சொல்லக்கூடிய நம்பர்ஸ். இப்போது நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் நம்ம பார்த்தோம். இது வந்து நமக்கு ஆப்போசிட் பவர் எண்ணுன்னு சொல்லக்கூடிய எண்கள் தான். நம்ம சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஆப்போசிட் பவர் எண்கள் பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்த நம்பர் வந்து ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் அடுத்தபடியாக வரக்கூடிய 3 நம்பர்ஸ் தான் நம்ம பார்த்தோம். இப்போது நம்ம சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் பார்த்தோம், ஆப்போசிட் பவர் எண்களையும் நம்ம பார்த்தோம். பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணக்கூடிய நம்பர்கள் எல்லாருமே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் நம்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் அனுப்பி ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா 93 600 46 847. ஃபைனல் கெஸ்ஸிங்காக நான் என்ன நம்பர் வைக்கிறேனோ அந்த நம்பர்ஸை மட்டுமே நம்ம குரூப்பில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். டியருக்கும் கொடுத்துருக்கோம், கேஎலுக்கும் கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ரெகுலர் கெஸ்ஸிங்கும் நம்ம ரெகுலராக கொடுத்துருக்கோம். நம்ம கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கை பயன்படுத்தி நீங்கள் தொடர்ந்து வின்னிங் எடுக்க முடியும். எல்லா நம்பர்களுமே பயன்படுத்திக்காங்க. நம்ம கொடுக்கக்கூடிய மெத்தேடை பயன்படுத்தி நீங்கள் 100% ஏபிபிசிஏசி ஆல் போர்டு நம்பர்ஸ் எல்லாம் வின்னிங் எடுக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா நம்பர்களும் நம்ம கொடுக்கக்கூடிய மெத்தேடை பயன்படுத்தி 10,000% கூட வின்னிங் எடுக்க முடியும். பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம வீடியோ வாட்ச் பண்ண அனைத்து நம்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.